Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எல்லாருக்குமே பிடிச்ச ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான Tips வந்து பார்க்க போகிறோம். அது என்னென்னா, ஒரு பவுன் தங்கம் இருந்தாலுமே நம்மளால் வந்து பத்து பவுனாக மாற்ற முடியும். அது போல் ஒரு ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான Tips பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இன்றைய காலகட்டத்தில் வந்து தங்கத்தோட ரேட்டு வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து ஏறிக்கிட்டே இருக்குது. போன மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கும் நாலாயிரம் கிட்ட வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. போகிற போக்க பார்த்தா தங்கம் வாங்க முடியுமான்றதே வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு கனவாகி போன ஒரு விஷயமாகவே மாறிக்கிட்டு இருக்குது. இப்படி கனவாகி போன காலகட்டத்தில் தங்கம் வந்து நம்ம இந்த மெத்தடில் நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னு சொன்னால் ஈஸியாக வந்து நீங்கள் வாங்கி எப்படி நீங்கள் வந்து அதை சேவ் பண்ண முடியும், மேலும் மேலும் வந்து நீங்கள் வாங்கின தங்கத்தை நீங்கள் எப்படி பெருக்க முடியுன்றதை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். எனக்குமே வந்து ஸ்டார்டிங் டைமில் வந்து இந்த மெத்தட் வந்து கொஞ்சம் புரியலை, கன்ஃபியூஸ்டாக தான் இருந்தது. ஆனால் நான் வந்து ஒன்ஸ் அதை ட்ரை பண்ணதுக்கப்புறமேட்டு தங்கத்தை வந்து நம்ம எப்படி பெருக்கலான்றதை பற்றி கற்றுக்கிட்டேன். அது பற்றி உங்களுக்கும் நான் வந்து சொல்லித்தர போகிறேன். இப்போ பலரும் வந்து இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது நம்மக்கிட்ட ஏற்கனவே இருக்கிற தங்கத்தை வந்து அடமானம் வச்சுட்டு அதில் வந்து நம்ம வந்து தங்கம் வாங்கிட்டு நம்ம ஏ நல்லா வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணலாம், தங்கத்தோட அளவு வந்து நம்ம வீட்டில் வந்து இன்க்ரீஸ் பண்ணலான்றதை பற்றி இதுவுமே வந்து ஒரு நல்ல லாபமான விஷயந்தான். இது போல் வந்து இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நமக்கு ரொம்பவுமே வந்து லாபம் அதிகமாக இருக்கும். இது மூலமே வந்து தங்கத்தை அதிகமாக பெருக்க முடியும். இதில் நீங்கள் ரொம்பவுமே வந்து முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பேங்க்கில் வந்து குறைஞ்ச வட்டியில் எந்த பேங்க்கில் உங்களுக்கு நகை வாங்குவாங்களோ அந்த இடத்துல நீங்கள் வைக்கிறது ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். குறைஞ்ச வட்டியில் வாங்கிட்டு நம்ம புது நகை வாங்கும்பொழுது இது ரொம்பவுமே வந்து லாபமாக இருக்கும். இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்ல போகிறேன். உங்ககிட்ட வந்து ஒரு ஒரு பவுன் வந்து தங்கம் Gold செயின் இல்லைன்னா வந்து வளையல் ஏதோ ஒன்று வந்து இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் அதை வந்து குறைஞ்ச வட்டிக்கு பேங்க்கில் எடுத்துகிட்டு போய் வச்சிங்கன்னா இன்றைக்கி Gold ரேட்டுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் ஆச்சு தருவாங்க. இது வந்து நீங்கள் வந்து பேங்க்கில் வச்சிங்கன்னா வந்து குறைஞ்ச அளவு வட்டி கட்டுற மாதிரி உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி தௌசண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இப்படி கிடைக்கிறத நீங்கள் வந்து அரை பவுன் வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா forty to forty five thousand கிடைக்கும்போது இதில் வந்து அரை பவுன் நம்மளால் வந்து ஈஸியாகவே வந்து வாங்கிட முடியும். இப்படி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இப்படி வந்து செய்யும்பொழுது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து லாபமாக இருக்கும். இது எப்படி வந்து நமக்கு வந்து லாபமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்காதீங்க. இப்படி வைக்கும்பொழுது நாற்பதாயிரம் நமக்கு வந்து கடன் தானே, அது எப்படி வந்து நம்மளால் வந்து அதிகளவு தங்கத்தை வந்து பெருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டவுட்டாக பார்க்காதீங்க. இப்படி நம்ம வந்து நாற்பதாயிரத்துக்கு நம்ம வந்து அரை பவுன் வாங்கினோன்னா நம்ம பேங்க்கில் கட்டுற வட்டியுமே வந்து வீண் தானே, இது லாபம் எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. அது கிடையாது. இன்றைக்கி நம்ம வந்து அரை பவுன் வந்து நாற்பதாயிரத்துக்கு வாங்கணும்னு சொன்னால் ஆறு மாதம் கழித்து அந்த நாற்பதாயிரத்துக்கு உங்களால் வாங்க முடியுமானா வாங்க முடியாது. அது வந்து இன்றைக்கி மாதம் மாதமே வந்து அதோட ரேட் வந்து ஏறிட்டே இருக்குது. அது ஏற ஏற உங்களுக்கு தங்கத்தோட விலை அதிகரிக்குது இல்லையா? அதனால வந்து அந்த அரை பவுனோட மதிப்பு வந்து உங்களுக்கு நீங்கள் நாற்பதாயிரத்துலேயே எடுத்துட்டீங்க.
அது லாபந்தான். இன்றைக்கி நீங்கள் அரை பவுன் நாற்பதாயிரத்துக்கு நீங்கள் நகை வாங்குறீங்கன்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து லாபமாக தான் இருக்கும். அதே போல் பேங்க்கில் நீங்கள் வந்து கடனை நாற்பதாயிரம் நீங்கள் உங்கள் நகை வச்சுருக்கீங்க, அதுக்கு வந்து வட்டி வந்து ரொம்பவுமே வந்து கம்மியாக தான் கட்டுற மாதிரி வரும். இப்படி நீங்கள் பேங்க்கில் வந்து நாற்பதாயிரத்துக்கு நீங்கள் வந்து நகை வச்சுருக்கீங்க, அதை வந்து நீங்கள் மொத்தமாக மீட்டணுன்றதும் கிடையாது. நீங்கள் வந்து வட்டி மட்டுமே கட்டிட்டு அதுக்கப்புறம் உங்களால் வந்து பணம் எப்போ முடியுமோ அப்போது மொத்த அமௌண்ட்டும் கொடுத்தும் மீட்டலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இப்போ நிறைய வசதி இருக்குது. மாதம் மாதம் உங்களால் எவ்வளோ முடியுமோ ஐயாயிரம் பத்தாயிரம் இது போல் வந்து எவ்வளோ கட்ட முடியுமோ அவ்வளோ கட்டி உங்கள் நகையை வந்து நீங்கள் மீட்டெடுக்கலாம். அது போல் நீங்கள் மீட்டெடுத்த நகையும் வந்து உங்கள் கைக்கு வந்துடும். அதே சமயத்தில் அரை பவுன் தங்கமும் வந்து உங்கள் கையில் வந்து லாபமாக தான் இருக்கும். இப்படி செய்யும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ப்ராஃபிட் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் தான் வந்து நீங்கள் ஒரு பத்து சவரன் நகை வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் அதை வந்து நம்ம பேங்க்கில் எடுத்துகிட்டு போய் வைக்கும்பொழுது எப்படி பார்த்தாலும் ஒரு நாலு லட்சம் கிட்டே கிடைக்கும். அப்போ நீங்கள் நாலு லட்சத்துக்கு நகை வாங்கி வச்சிங்கன்னா அந்த நகையும் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும். அதே போல் நீங்கள் பேங்க்கில் வச்சுருக்க அந்த நகையுமே வந்து நீங்கள் மாதம் மாதம் இதே போல் இஎம்ஐ போல் கட்டி கட்டி அந்த நகையை மீட்டு எடுத்துடலாம். அது போல் நாலு லட்சத்துக்கு நீங்கள் நகை எடுத்ததும் உங்களுக்கு ப்ராஃபிட்டு தான். இது வந்து ரொம்பவுமே வந்து குறைஞ்ச வட்டி தான் இருக்கிறதுனால உங்களுக்கு எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு ப்ராஃபிட்டாக தான் இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சீட்டு கட்டுறீங்கன்னு சொன்னால் நீங்கள் அது மூலமாகவே ஒரு பல்கான அமௌண்ட்டு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் இது போல் வருதுன்னு சொன்னால் அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் கட்டி உங்கள் நகையை மீட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது போல் வந்து நம்ம வந்து நாலு லட்சத்துக்கு ஒரு அஞ்சு சவரம் அது போல் நம்ம எடுத்து வச்சுக்கிறோன்னு சொன்னால் இன்றைக்கி இந்த ரேட்டுக்கு நம்மளால் வந்து நமக்கு ப்ராஃபிட் தான். இத்தனை சவரம் நம்மளால் வந்து எடுக்க முடியும். இதுவே வந்து ரொம்ப நாள் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நகையோட ரேட்டு ஏற ஏற அந்த டைமில் வந்து உங்களால் வந்து இந்த நாலு லட்சத்துக்கு அஞ்சு சவரம் நகை எடுக்க முடியாது. ரொம்பவுமே வந்து கம்மியாக தான் எடுக்க முடியும். அப்போ உங்களுக்கு அது வந்து ப்ராஃபிட்டே கிடையாது. இப்படி நீங்கள் பத்து சவரம் நகையை வந்து மீட்டு எடுத்துடுவீங்க. அதே போல் நாலு லட்ச ரூபாய்க்கு ஒரு நாலு சவரம் இல்லை அஞ்சு சவரம் நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னு சொன்னாலும் அதுவுமே வந்து உங்களால் வந்து ப்ராஃபிட் தான். நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சுலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் மடங்கு இல்லை, ரொம்ப அதிக மடங்கு வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். இன்னும் ஒரு மூணு நாலு வருஷம்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்கத்தோட ரேட்டு வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு லட்சத்துக்கு போயிடும். ஆனால் இப்போ வந்து நீங்கள் ரெண்டு சவரன் வந்து ஒரு லட்சத்துக்கு எடுத்து வைக்கிற மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் அப்போ வந்து உங்களுக்கு டபுளாகவே வந்து லாபம் கிடைக்கும். ஒரு லட்சத்துக்கு நீங்கள் ஒரு சவரன் எடுக்கிறது எப்படி இருக்குது, அதே போல் ஒரு லட்சத்துக்கு நீங்கள் ரெண்டு சவரன் எடுக்கிறது எப்படி இருக்குது பார்த்துக்கோங்க. இது போல் மெத்தடில் வந்து நீங்கள் வந்து அடுத்தடுத்து உங்கள்கிட்ட வந்து இருக்கிற தங்க நகைகளை வந்து கொஞ்சமான வட்டியில் வச்சு நீங்கள் இன்றைக்கி இருக்கிற ரேட்டுக்கு தங்கத்தை நீங்கள் ஈஸியாகவே வந்து வாங்கி சேமிச்சிட முடியும். இது வந்து ரொம்பவுமே வந்து லாபகரமான ஈஸியான மெத்தட். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதே போல் இதில் கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுக்கு வந்து ஆல்ரெடி நிறைய கடன் இருக்குது, ஏற்கனவே வந்து வட்டி கட்டுற வேலைலாம் இருக்குன்னா இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. எதுவுமே வேலை இல்லை, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் தௌசண்ட் டூ ஒரு செவன் தௌசண்ட் கிட்ட மீறுதுன்னு சொன்னால் அந்த மாதிரி டைமில் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம்.
அதே போல் இன்னொரு மெத்தட்லேயுமே வந்து நகை வந்து சேமிக்க முடியும். உங்களுக்கு வந்து நகை தான் தேவைப்படுதுன்னு சொன்னால் நீங்கள் வந்து நகையாக வாங்கிக்க முடியும். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து நகையாக தேவைப்படுறதில்ல, உங்கள்கிட்ட நகை இருக்குது, உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வீடு கட்டணும் இல்லை படிப்புக்கு எதுக்காச்சும் தான் தேவைப்படுதுன்னு சொன்னால் அந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் வந்து நகையாக வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. Gold காயினாக வாங்கி வச்சுக்கலாம். அதுவுமே வந்து ரொம்பவுமே வந்து லாபம் தான். இந்த முறையிலையும் நீங்கள் தங்கத்தை வந்து சேமிக்க முடியும். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு காயின் வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபோர் தௌசண்ட்க்கு வாங்குறோன்னு சொன்னால் அது வந்து ரொம்ப நாள் கழிஞ்சு நம்ம பார்க்கும்போது சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா இது மூலமாகவே உங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஃபோர் டு டென் தௌசண்ட் வந்து உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு லாபம்தான். அதனால் நீங்கள் நகையாக வாங்கி வைக்க வேண்டிய அவசியம் இல்லைனாலும் காயினாக வாங்கி வச்சுக்கலாம். செய்கூலி சேதாரம் வந்து இதில் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கும். அதே போல் இன்னும் ரொம்பவுமே வந்து ஈஸியான மெத்தட் என்னென்னா, நமக்கு மந்த்லி வந்து ஒரு அமௌண்ட் வந்து நமக்கு சேவ் ஆகிட்டே இருக்குது. ஆனால் நம்ம அதை வந்து வீண் செலவு பண்ணுறோன்னு சொன்னால் அதை நம்ம வந்து மிச்சம் பண்ணுறதுக்கு ஒரு வழி இருக்குது. Gold சீட்டெல்லாம் இருக்குது. இன்றைக்கி நம்ம போட்டோன்னு சொன்னால் இன்றைக்கி அன்றைக்கி என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு வந்து நம்மளால் வந்து Gold எடுத்துக்க முடியும். அதனால் வந்து மந்த்லி நம்மளால் எவ்வளோ கட்ட முடியுமோ அதை வந்து நம்ம வந்து கட்டிகிட்டே வரணும். இது மாதிரி நம்ம வந்து ஒரு கமிட்மெண்ட் வச்சுக்கும் போது மாதம் மாதம் நம்ம வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு சேவ் பண்ணிவிடுவோம். இதை வந்து நகை சீட்டு இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து இப்போ சீட்டு முறையில் வந்து நகை எடுத்துக்கிறாங்க. இதையே நீங்கள் ஃபாலோ பண்ணி தங்கத்தை வந்து சேர்த்துட முடியும். இது போல் வந்து நகை சீட்டுலாம் வந்து மந்த்லி கட்டும்போது அதில் நிறைய ஆஃபர்ஸ்லாமே இருக்கும். நம்ம அதனால் வந்து அந்த கமிட்மெண்ட்டில் வந்து நம்ம போயிட்டோன்னு சொன்னால் கரெக்டாக வந்து மந்த்லி நம்ம அதை கட்டிடுவோம். இப்படி கட்டும்போது நம்ம வந்து ஆஃபர்ஸ்லாம் அதிகமாக இருக்கும். செய்கூலி சேதாரம் அதெல்லாம் கூட இல்லாமலே நம்மளுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதுவுமே நமக்கு லாபம் தான். செய்கூலி சேதாரன்றதே நமக்கு வந்து தேவையில்லாமல் நஷ்டம்தான். அது இல்லாமல் நமக்கு கிடைக்கும்போது இந்த மாதிரி சீட்டு போட்டு மந் மந்த்லி இவ்வளோ கட்டி நம்ம நகை எடுக்கும்போது அதுவுமே வந்து லாபமான முறை தான். அதே போல் நீங்கள் வந்து அடகு கடையிலலாம் வந்து உங்களுடைய நகையை வந்து வச்சு புது நகை வந்து வாங்காதீங்க. அதாவது பேங்க்கில் மட்டுமே வைக்கணும். நீங்கள் வந்து மாதம் மாதம் இது போல் கட்ட முடியும், ஒரு அமௌண்ட்டு கட்ட முடியுன்ற கண்டிஷனை வந்து நீங்கள் வந்து எப்போவுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஆனால் அதிக வட்டி வந்து இருக்காது. பேங்க்கில் வைக்கும்போது அதிக வட்டி இருக்காது. ஆனால் நீங்கள் அடகு கடை அந்த மாதிரிலாம் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நஷ்டம்தான் ஆகும். அதனால் அது போல் இடத்துல வந்து வைக்காதீங்க. நீங்கள் நாலு பேங்க்கில் வந்து ஏறி இறங்கி எதில் வந்து ரொம்ப வந்து வட்டி கம்மியோ அந்த பேங்க்கில் மட்டும்தான் நீங்கள் வைக்கணும். அப்படி இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்து கட்டுற வட்டியுமே வந்து கம்மியாக இருக்கும். இப்படி தான் உங்களுக்கு வந்து லாபம் வந்து கிடைக்கும். அதாவது நீங்கள் வந்து வைக்கிற நகை வந்து நீங்கள் ப்ரைவேட் பேங்க்கில் எடுத்துகிட்டு போய் வச்சிங்கன்னா அதிக அளவு வட்டி கட்டுற மாதிரி தான் இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு நஷ்டம்தான் வரும். நீங்கள் அது போல் ப்ரைவேட் பேங்க்கில் வந்து வைக்கக்கூடாது. கவர்மெண்ட் பேங்க்கில் வச்சிங்கன்னா தான் கம்மியான வட்டி கிடைக்கும். அதனால் நீங்கள் நல்லா வந்து தேடி பார்த்து கவர்மெண்ட் பேங்க்கில் வைங்க. உங்களுக்கு அப்போ தான் வந்து நீங்கள் நல்லா குறைஞ்ச வட்டியை நீங்கள் நகையை வச்சுட்டு இன்னொரு நகை வாங்கும்போது அது சரியான முறையில் வட்டியும் முதலுமா கட்டி உங்கள் நகையை மீட்டெடுக்கவும் முடியும். அந்த பணத்தை வச்சு ஒரு புது நகை வாங்கவும் முடியும்.
நம்ம வந்து வாங்க போகிற தங்கத்தை வந்து நம்ம வந்து வாங்கிட்டு இன்றைக்கே வாங்கிட்டு நாளைக்கே விற்க போகிறோன்னு சொன்னால் நம்ம வந்து அதை பற்றி கவலைப்படலாம். ஆனால் இல்லை, ஒரு டென் இயர்ஸ் அதுக்கு மேலேயே நம்ம வச்சுருப்போம்னு சொன்னால் நமக்கு வந்து அது வந்து டபுள் மடங்கு இல்லை, ரொம்ப அதிக மடங்கு, மூணு மடங்கு நாலு மடங்கு கூட நமக்கு லாபம் தான் வரும். அதனால் வந்து இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி நகை வாங்கும்போது அதிக அளவில் நகை வந்து உங்களால் சேர்க்க முடியும். ஒரே ஒரு பவுன் வச்சு நீங்கள் அப்பப்போ மீட்டு எடுத்து இது போல் வந்து உங்களால் பத்து பவுன் இல்லைங்க நூறு பவுன் கூட உங்களால் வந்து சேர்க்க முடியும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் வந்து அதிக அளவில் தங்கம் சேர்க்கறதுக்கு இந்த Tips உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த Tips பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்ன வியூவர்ஸ், இந்த வீடியோவில் கூறியிருக்க தகவல் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். Thanks for வாட்சிங்.